நீங்க மரங்களை சுத்தம் பண்ணும் போதே ஐயா இவ்வளவு பண்ணாடை எடுக்க கூடாது. அங்க பாருங்க, அந்த மரங்கள்ல வந்து பண்ணாடைன்னு சொல்றதா அதை தாங்குறது. இப்ப உரிச்சிட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா மட்டை வந்து தாங்குறது இதுதான்.
ரொம்ப வீக்கா இருக்கு.
காய் கூட கூட ம- மரங்கள் சாய ஆரம்பிச்சிடும். அப்ப இதை வந்து எடுத்திருக்க கூடாது. இது ஒரு தவறு அதுல பண்ணிருக்கிறது. மரங்களை களை எடுக்கும் போதே மட்டை எடுக்குகள்ல கல்லுப்பு ஒரு கிலோ கல்லுப்பு அல்லது பசுமை பூமியில அங்குசம் சாம்பல் ஒரு கிலோ. இதை நீங்க எப்போ மரம் களை எடுத்தாலும் போட்டா என்னென்ன நன்மைகள் பார்த்தேன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் தென்னை மரத்துக்கு குளோரின் சோடியம் சோடியம் குளோரைடு தான். அதாவது உப்பில்லா பண்டம் குப்பையில சொல்லுவான்.
ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ உப்பு, சாம்பல்.
ஒரு கிலோ உப்பு, அதை வந்து மரத்தை சுத்தம் பண்ணும் போதே மட்டை எடுக்கல சார் போடணும்.
சாம்பல்னா?
மட்டை இடுக்கல,
குருத்திலிருந்து அந்த பாலை இருக்கிற வரைக்கும், அந்த தேங்காய் இருக்கிற வரைக்கும், அந்த மேல இருக்கிற ஒவ்வொரு மட்டை இடுக்குகள்ல உங்களுக்கு பிடிமானம் இல்லாம இருக்கு.
மட்டை எடு, மட்டை தாங்காது பொடிமா.
இனி இந்த வருஷம் அதை செய்ய வேணாம்.